அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தொல் பழங்காலம், தொல் பழங்கால தமிழர்கள். இந்த தொல் பழங்காலம் என்பது உலகம் உருவானதிலிருந்து தொடங்கி மனித இனம், மனித இனத்திலிருந்து தமிழன் என்ற தனி இனம் எப்படி உருவாகி வளர்ந்தது, யார் இந்த தமிழர்கள் என்பதோடு இந்த பகுதி நிறைவடையும். முதலில் இந்த பூமி எப்படி உருவானது என்பதை பார்ப்போம். சூரியனிடமிருந்து பிரிந்து வந்த இந்த பூமி பந்தானது குளிர்ந்து படிவுப்பாறையாக மாற்றமடைந்து நிலமாக உருவானது. அவ்வாறு உருவான நிலப்பரப்பு தனித்தனியாக பிரிந்து இல்லாமல் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. இதற்கு பங்கேயா என்று பெயர். இந்நிலப்பரப்பு சில கோடி ஆண்டுகளுக்கு பிறகு வடக்கு தெற்கு என்று இரண்டு கண்டங்களாக பிரிகிறது. வடக்கு பகுதியை லாராசியா என்றும் தெற்கு பகுதியை கோண்டுவானா என்றும் அறிவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். லாராசியாவும் அதற்கு அருகிலிருந்த பால்டிகாவும் மோதிக்கொண்டதில் கோண்டுவானா என்ற இந்த பெருங்கண்டம் தென் அட்லாண்டிக், அதாவது தென் துருவத்தை நோக்கி நகர்ந்து சென்றது. இந்த கோண்டுவானா கண்டம்தான் பழந்தமிழ்நாடு, அதாவது இன்றைய இந்தியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோண்டுவானா கண்டம் ஆப்பிரிக்கா, தென் America, Australia, New Zealand, Indonesia, Philippines, Italy, Balkan தீபகற்பம், மத்திய கிழக்கு நாடுகள், துருக்கி, ஈரான் ஆகிய இன்றைய நாடுகளினுடைய நிலப்பரப்புகளை உள்ளடக்கிய ஒரு பெரும் கண்டமாக விளங்கியது. ஆஸ்திரிய நிலவியல் வல்லுநரான எட்வர்ட் சூயஸ் என்பவர் தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா இது எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலம் இருந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அப்படி பாலமாக இருந்த அந்த கண்டத்துக்கு கோண்டுவானா அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. குளோசோப்டரிஸ் அப்படின்ற இந்த தாவரவியல் பெயர் கொண்ட ஒரு செடி இந்த இந்திய பகுதி எல்லா இடத்துலையும் காணப்பட்டுச்சு. இதே மாதிரியான செடிகள் தென் அமெரிக்காவிலையும் காணப்பட்டுச்சு. இப்போ இந்தியாவில் இந்த கோண்டு இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த செடி நிறைய காணப்பட்டதுனால இந்த நிலவியல் வல்லுநரான எட்வர்ட் சூயஸ் இந்த இடத்துக்கு, இந்த கண்டத்துக்கு கோண்டுவானா அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. இந்த கோண்டுவானா கண்டம் தான் காலப்போக்கில் நிறைய தனித்தனி கண்டங்களாக பிரியுது. அப்படி பிரிஞ்சதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம இந்தியான்னு சொல்லியிருக்கக்கூடிய பழந்தமிழ்நாடு. இன்றைய தென்னாப்பிரிக்கா, Australia, Malaysia, Indonesia, Philippines, Ilangai, கிழக்கு இந்திய தீவுகளான ஜாவா, சாலித்தீவு இது எல்லாமே சேர்ந்து இந்த தென்துருவம் வரைக்கும் ஒரே நிலப்பரப்பாக அப்போ இருந்துச்சு.
இந்த நிலப்பரப்பை தான் இந்த கடலை ஆய்வு செய்த இந்த வல்லுநர்கள் வந்து லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெமுரியா கண்டம் அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இந்த கண்டத்தில் லெமூர் அப்படின்ற பாலூட்டி இனமான குரங்குகள், லெமூர் அப்படின்ற குரங்குகள் வாழ்ந்த நிலப்பகுதியாக இருந்ததுனால அதனுடைய பெயர்லேயே இந்த கண்டத்துக்கு லெமூரியா கண்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த நிலப்பகுதியில் தான் பழந்தமிழர்கள் வாழ்ந்ததாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த லெமுரியா கண்டம் தான் குமரி கண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த குமரி கண்டத்தினுடைய தென்பகுதியில் பரவியிருந்த ஒரு பெரிய மலைத்தொடர் தான் குமரி மலைத்தொடர். அங்கே போன ஆற்றுக்கு பேர் குமரி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் முழுக்க குமரி அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டுச்சு. இந்த கண்டத்தினுடைய தென்பகுதி தான் உலகத்தினுடைய நடுப்பகுதியாக இருந்தது. ஒட்டுமொத்த இந்த உலகத்தினுடைய நடுப்பகுதியாக இந்த தென்பகுதி தான் விளங்கியது. இந்த நிலப்பகுதியில் வந்து உயிர்கள் உருவாவதற்கான தட்பவெட்ப நிலையே இருந்துச்சு. இங்கே தான் முதன் முதல்ல உயிர்கள் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். பாறை இடுக்குகளில் தேங்கி இருந்த அந்த மழை நீரில் சூரிய வெளிச்சம் பட்டு பல வேதியியல் மாற்றங்கள் நிகழ்ந்து சின்ன சின்ன உயிரினங்கள், பூச்சி, புழு போன்ற உயிரினங்கள் தோன்ற ஆரம்பிக்குது. இது காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சி அடைந்து விலங்குகள் மனிதர்களாக உருவாகிறாங்க. அப்படி பாலூட்டும் விலங்கினமான லெமூர் என்ற அந்த குரங்கு இனத்தின் பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் உருவானாங்க அப்படின்ற அறிவியல் செய்தியை ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. பேரறிஞர் எக்கேல் மற்றும் கிளேட்ரர் இவங்க ரெண்டு பேரும் சந்தா தீவுகள் தொடங்கி ஆசியாவினுடைய தென்கரை வழியாக ஆப்பிரிக்காவினுடைய கீழைக்கரை வரைக்கும் ஒரு பெரிய நிலப்பரப்பு பரவி இருந்துச்சு. அந்த நிலப்பரப்பில் குரங்கை ஒத்த உயிரினமான லெமூர் அப்படின்ற மக்கள் வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிற அந்த இடம் வந்து குமரிக்கண்டம். அந்த காலத்தில் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக அந்த குமரிக்கண்டம் இருந்தது. அங்கே இருந்த மனிதர்கள் தமிழர்கள், அவங்க தான் முதன் முதல்ல வாழ்ந்த மனிதர்கள் அப்படின்னும் ஆய்வுகள் வழியாக நம்மளால் அறிய முடிகிறது. இப்படி இருந்த மனிதர்களுடைய நிறம், தலையினுடைய வடிவம், முடியினுடைய அமைப்பு, அப்புறம் உடலினுடைய அமைப்பு, இதை வச்சுக்கிட்டு இந்த மனித இனத்தை நான்காக வகைப்படுத்துவாங்க. ஒன்று வந்து நிரதர்கள், இரண்டாவது முதல்நிலை ஆத்திரேலியர்கள், மூன்றாவது திராவிடர்கள், நான்காவது ஆரியர்கள். இதில் நிரதர்கள் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கரிய நிறத்தையும் குட்டையான உடல் உருவத்தையும் அகலமான தலை வடிவத்தையும் தட்டையான மூக்கினையும் சுருட்டையான முடியினையும் கொண்டவர்கள் நிரதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து நீக்ராய்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் குறிப்பிடுவாங்க. இந்த நிரதர்கள் வந்து கற்காலத்திலிருந்தே வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல். வேட்டையாடி தான் இவங்க வந்து உணவுகளை சேகரித்துட்டு இருந்தாங்க.
அடுத்தது முதல் நிலை ஆத்திரேலியர்கள். இவங்க கருமையான நிறத்தையும் நீண்ட தலை வடிவத்தையும் அகலமான மூக்கினையும் சுருளும் தன்மையுடைய முடியையும் கொண்டவர்களாக இருந்தாங்க. கற்காலத்தில் இவங்க ஆஸ்திரேலியாவில இருந்து தென்கிழக்கு ஆசியா வழியாக இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. இவங்க உழவை தொழிலாக செஞ்சாங்க. நெல், தென்னை, வாழை, கத்தரி, பூசணி, வெற்றிலை இந்த மாதிரியான பயிர்களை இவங்க வளர்த்தாங்க. இவங்களுடைய திருமண உறவு முறை அப்படின்னு பார்க்கும்பொழுது மாமன் மகளை இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்த்தா நடுகளை வழிபடக்கூடிய வழக்கமும் இறந்தவர்களை வழிபடக்கூடிய வழக்கமும் இவங்க கிட்ட இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்குறவங்க திராவிடர்கள். இவங்களை நில நடுக்கடல் இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய உடல் அமைப்பில் நீண்டு ஒடுங்கி உயர்ந்த தலை வடிவமும் குறுகிய அகலாத மூக்கும் மாநிறமும் உடையவர்களாக இவங்க இருந்தாங்க. இவங்களுடைய சந்ததியினர் தான் இன்றைக்கி திராவிடர்கள்னு கருதுறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்னென்ன தொழில்கள் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மையும் ஆடு மாடு மேய்க்கிறது இவங்க முக்கிய தொழிலாக இருந்துச்சு. இவங்க தான் நீர்ப்பாசன முறைகளை நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதோட அந்த நீர்ப்பாசன முறைகளை வைத்துக்கிட்டு அவங்க வேளாண்மைகளையும் செய்தாங்க. அதே மாதிரி நல்ல கட்டமைப்புள்ள வீடுகளை கட்டினாங்க. அப்படி வீடுகள் நிறைய கட்டதன் வழியாக ஒரு நகர அமைப்பை இவங்க உருவாக்குறாங்க. இவங்களுடைய விளையாட்டுகளில் பண்பாட்டு முறைகளில் ஏறு தழுவுதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்துச்சு. இவங்களுடைய பண்பாட்டு முறைகளில் மிக முக்கியமானது பாட்டனுடைய பெயர்களை பேரன்களுக்கு வைக்கிறது அப்படின்ற ஒரு வழக்கம் இவங்கக்கிட்ட இருந்துச்சு. இவங்களுடைய காலகட்டத்தில் சிவன், சக்தி இவங்களை வழிபடுறதும் கிராம தேவதைகளை வழிபடக்கூடிய முறைகளும் இவர்களுடைய காலத்தில் தொடங்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆரியர்கள். இவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா உயரமான உடல் அமைப்பும் நீண்ட தலையும் ஒடுங்கிய நீண்ட மூக்கும் நீல நிற கண்களும் கருமை மங்கிய முடியும் ஒரு கவர்ச்சியான பொன்னிறமும் உடையவர்களாக இந்த ஆரியர்கள் இருந்தாங்க. இவங்க தமிழகத்தில் பிற்காலத்தில் குடியேறினவங்க. இவங்க தமிழகத்துக்குள்ளார வரும்பொழுதே தங்களை குருமார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆகம வழிபாட்டு முறைகளையும் இந்திரனுடைய மரபினையும் தமிழகத்துக்கு இவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நால்வகை வர்ண கோட்பாட்டினையும் இவங்க வலியுறுத்துகிறாங்க. பழந்தமிழ்நாட்டு நிலப்பகுதிகளில் வாழ்ந்த இந்த 4 மக்கள் இனங்களில் தமிழர்கள் யார்? இந்த கேள்விக்கு விடைக்கான நிறைய பேர் முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில் தமிழர் அல்லாத ஒரு வரலாற்று ஆய்வாளரான ஹீராஸ் பாதிரியார் சிந்துவெளியில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் நிறைய புதைப்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
அந்த பொருட்களின் வழியாக சிந்துவெளி பகுதியில் ஒரு செழிப்பான ஒரு நாகரிகம் இருந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த நாகரிகம் இப்போ முற்றிலும் அழிந்துடுச்சு அப்படின்றதையும் அவர் சொல்கிறாரு. இன்றைக்கி சிந்துவெளி, மொஹஞ்சதாரோ, ஹரப்பா இந்த நகரங்கள் எல்லாமே இப்போ பாகிஸ்தானில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றது தமிழர்களுடைய மரபில் காணப்படுது அப்படின்றதையும் நாம் இதன் வழியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ திராவிடர்களாக இருக்கக்கூடியவங்க அந்த சந்ததிகளும் இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் வரக்கூடியவங்களும் ஒருவராக இருந்தாங்க, இவங்க தமிழர்களாக இருந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த பாடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கலாம். தொல் பழங்கால மக்கள் யார், எங்கே இருந்தாங்க, தொல் பழங்காலத்தில் இந்த உலகம் எப்படி உருவானது, அந்த உருவான உலகத்தில் எப்படி உயிரினங்கள் உருவாகுச்சு, இந்த உயிரினங்களில் மனித இனம் எப்படி தோன்றியது, மனித இனத்தில் எத்தனை வகைகள் உண்டு, அந்த வகைகளின் வழியாக தமிழர்கள் யார் என்பதை நம்ம இந்த பாடத்தின் வழியாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.